மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறேங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ அதை கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் என்னென்னா நல்லெண்ணெயில் செய்யலை, தேங்காய் எண்ணெயில் தான் நான் செய்ய போகிறேன். எப்படின்னா கேரளா ஸ்டைலில் இப்போ இன்றைக்கி வந்து நம்ம மத்தி மீன் எப்படி செய்கிறேங்கிறது, மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறேங்கிறத தான் பார்க்க செய்கிறேன் பாருங்கள். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன், கடுகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம சைடு செய்கிறதெல்லாம் நல்லெண்ணெய் செய்வாங்க, கேரளா சைடு வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. அதனால தான் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேடம் போட்டுக்கிறேன். இப்போ பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதை கொடுக்கும். இது இஞ்சி பேஸ்ட்டு. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு பச்சை வாடை போகிற வரலாம் வேகணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் அது கூட வெங்காயம் பொடி பொடியாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத இப்போ சேர்த்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்தோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ அது கூட தக்காளி சேர்த்து, தக்காளி வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. என்னென்னா தக்காளி வந்துட்டு நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன் முன்னாடியே, வந்து நம்ம வந்து தக்காளியும் வெங்காயமும் நான் வதக்கிட்டு அரைச்சிக்குவேன். இன்றைக்கி அது போல் அரைச்சி வச்சுருக்கேன். அதே இப்போ நான் வந்து சேர்த்து இது லேசாக வந்து தக்காளி வதங்கிடட்டும்.
இப்போ இது கூட தக்காளி, வெங்காயம், பூண்டு, அது வந்து கொஞ்சமாக தான் பூண்டு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கி அரைச்சது தான் அது. லேசாக வதக்கிட்டு அரைச்சிருக்கேன். மல்லி, சீரகம், சோம்பு வறுத்து அரைச்சது. நான் அளவாக தான் எடுத்து வச்சுருக்கேன். தூள் தான் பண்ணுவேன். மிளகாத்தூளை தனியாக சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் மிளகாத்தூள். இப்போ இது கூட வந்து புளி தண்ணி சேர்த்துப்போம். புளிக்கரைசல் வந்து புளி கரைச்சிட்டு நல்லா வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துப்போம்.
நல்லா 1.5 ஸ்பூன் மிளகு. எப்போயுமே மஞ்சத்தூள் வந்துட்டு மீன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கணும். நான் ஏன்னா தூள் வந்து நான் வீட்டு தூள் போடலை, தனியாக நான் வந்து இதுக்காகன்னு வந்து அரைச்சது. எங்கள் வீட்டில் போய் நான் வைக்கிற தூள் இல்லது, தனியாக அதுக்காக அரைச்சேன். மாங்காய் சேர்த்துப்போம் அது கூட. முன்னாடி வந்து நான் சால்ட்டு கம்மியாக தான் போட்டேன், இப்போ கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். நான் வந்து 3 பேர் சாப்பிட்ற மாதிரி குழம்பு தான் அளவு வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்னா மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் வறுத்து அரைச்சது வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இப்போது கூட சேர்த்து வைக்கிறதுனா அதை போல் வந்து டபுளாக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிடம் வந்து நல்லா கொதியட்டும். மாங்காய் போட்டு ஒரு 10 நிமிடம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மீனை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதான். பாருங்கள், நல்லா மாங்காய் போட்டோம். மாங்காய் போட்டால் நல்லா கொதி வந்துட்டு இது கூட வந்து தேங்காய் பால் சேர்த்துப்போம். தேங்காய் கரைசல் ஒரு 2 நிமிடம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அது கூட மீனை சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னாக்கா மீன் வந்துடும். இப்போ இது கூட மீன் சேர்த்துப்போம். மீன் வந்து பாருங்கள், மத்தி மீன். இது வந்து எப்படின்னா கடையில் வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். மஞ்சள் கலராக ஏன் அப்படி இருக்குனாக்கா உப்பு மஞ்சத்தூள் ரெண்டும் போட்டு நல்லா அப்படியே தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சிடணும். ஏன்னா அந்த கவுச்சி இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் மீன் கவுச்சி கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அப்படி வச்சுருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அந்த வாடை இருக்காது, மீன் வாடை இருக்காது.
ஒரு கால் மணி நேரம் அப்படியே கொதிக்கணும். லேசாக சூடு ஏறினாலே போதும். ரொம்ப வந்து அடுப்பை வந்து கம்மியாக வச்சுருங்க. சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம வீட்டில் வச்ச இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் பண்ணி பாருங்கள்.